ஃப்ரிட்ஜ நல்லா தூக்குங்கட்டி. ஏலேலோ ஹைலசா, ஏலேலோ ஹைலசா.
ஏம்மா இப்படி தலையில வச்சாட்டி கொண்டு போன யார்கிட்ட இப்படி சொன்னது? ஒரு வண்டி அமர்த்தி கொண்டு போல மண்டெல்லாம் வலிக்கு.
பேசாம வாங்க இழிச்சக்கா, இப்படி கொண்டு போனாதான் ஊரே பார்க்கும். சார் இந்த பிள்ளைகள் பூரா ஃப்ரெண்டுக்காக ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி தலையில வச்சு கொண்டு போகுதுன்னு எல்லாரும் பார்த்து நம்மள பெருமையா பேசணும்.
நான் நல்லா தூக்குனேனே, நான் நல்லா குனிஞ்சு நிற்க, என் கை பிரிட்ஜில் படவே இல்லை.
எம்மா என்ன கனமா இருக்கி.
இந்த மூணாவது தெருவில் இருக்கு பங்கச்சக்கா வீடு. இதுக்கு எதுக்கு இவ்வளோ அலப்பற? இவ்வளோ பேரும் சேர்ந்து தூக்குறோம்ல, ஒரு 100 கிலோ ஃப்ரிட்ஜை தூக்க முடியாத? வாங்க வாங்க, வேகமாக வாங்க. நம்ம நல்ல வேளை பின்னாடி நிற்கோம்ப்பா.
ஏம்மா மூச்சு முட்டுத, கொன்னு புடுவாளுவோ போலயே.
ஏலேலோ ஹைலசா, ஏலேலோ ஹைலசா, ஏலே ஏலேலேலோ.
செவ்வாலாளி சின்ன காளி உன்னை சிறையடக்க போறே வாடி.
ஐயையோ என் கையே ரொம்ப வலிக்குதே, ஐயையோ என் விரலு எல்லாம் சவக்குதே, ஐயையோ.
சண்டாளி nettavalli எங்களை தூக்க வச்சுட்டு வாராடி.
நீ கொன்னா கூட குத்தம் இல்லை இழிச்சக்கா, நீ சொன்னா சாவும் இந்த புள்ள.
ஐயையோ பாடி பாடி கொள்ளுதாவோ ஐயையோ.
போதும் போதும் பாடினது, வேகமா நடக்கட்டி.
ஏம்மா என்ன எல்லாரும் எங்க போறாளவோ? இட்டு யார் செத்து போயிட்டா? சவப்பட்டி ஏத்திட்டு போறியோ?
உங்க வாயில தீய வைக்க கிஃப்ட் கொண்டு போறோம் பாட்டி, கிஃப்ட்டு.
எம்மா பெரிய கிஃப்ட், எங்கிட்டி போறியோ எல்லாரும்?
ஹலோ வடிவு மாமி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
ஆ இருக்கேன் இருக்கேன். நீ என்ன வீட்டு பக்கமே வர்றதில்ல? ஆ காரிய காரி தெங்க மட்டும் வருவ.
ஐயோ வடிவு மாமி, நான் அன்னைக்கு தான் வரணுன்றதே தெரியுமா? நீங்க லூஸ் மாதிரி பேசுங்க, கையில காசே இல்லாத உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
10 பைசா கொடுத்துட மாட்டேன், காசு இல்லைன்னு வாராலாம. நீ ஒன்றும் வர வேண்டாம், நானே ஐடியா யோசிக்கிறேன்.
ஐயோ கிளவி உஷாராயிடக்கூடாது, எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஐயோ வடிவு மாமி, என்கிட்ட 10 ஐடியா இருக்கு, அதை நீங்க கண்டிப்பா சொல்லலாம், எனக்கு தூக்கமே வராது. சரியா? நான் இன்னைக்கு சாயந்தரம் வரட்டுமா?
ஆ சரி சரி சரி. எங்கிட்டி போறீங்க எல்லாரும்?
பங்கஜ வீட்டு பால் காய்ப்புக்கு போறோம், உங்களுக்கு சொல்லியிருப்பாவளே.
ஆமா நான்லாம் வர முடியாது. நான் பெரிய விஐபி வீட்டு கல்யாணம் பால் காய்ச்சிக்கு மட்டும் தான் போவேன்.
விஐபிக்கு மட்டுமா? இது மூஞ்ச மனசன் பார்க்க மாட்டான். இது மூஞ்ச இப்போ காலையிலே பார்த்தாலே மனசுக்கு கஞ்சி கிடைக்காது. வாயை பாரு. என்ன வடி மாமி, நம்மளாம் ஒரே ஊர்ல இருக்கோம், ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருக்கோம், வந்துட்டு போக வேண்டியதுனே.
ஆஹா நம்ம பெரிய ஆட்கள் நாங்கெல்லாம் பெரிய இடத்து பால் காய்ப்பு கல்யாணம் தான் போவோம். நீங்க போங்க போங்க, உங்க சவப்பட்டியை தூக்கிட்டு.
அதில் உங்களை உட்கார வச்சு ஒரேடி சம்மதி பண்ணிடட்டுமா?
ஏய் வாயடக்கி பேசிட்டு.
வேற நீங்கள் என்ன, நாங்களே நடையர்னு போயிட்டு இருக்கோம். நல்லபடியாக வாய் வைக்காம இப்படி நார வாயை வச்சுக்கிட்டு அபசகுணமாக பேசிக்கிட்டு இருக்கியோ அது இதுன்ட்டு. ஆ வழி விடுங்க, பெட்டி கொண்டு மோரையில் அடிச்சிருவேன்.
பெரிய பிரிட்ஜா எங்க வீட்டுல இல்லாத பிரிட்ஜா? கீதாட்ட கேளுங்க, எங்க வீட்டுல எம்பிட்டு பெரிய பிரிட்ஜ் இருக்குன்னு தெரியும்.
ஓகே வடிவு மாமி, ஈவினிங் சந்திப்போம்.
மேல கொண்டு இடிச்சாலும் இடிச்சு போடுவாளுவோம், ஓரமா ஒதுங்கி போயிருவோம்.
ஊரில் யார் யாருக்கோ கேடு வருது, இந்த கிழவிக்கு ஒரு கேடு வர மாட்டேக்க. ஏன் சொல்லு, உன் பாசையில் ஒன்று சொல்லுமா.
வடிவு பாட்டி, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கே.
ஐ, வாழை மரம்லாம் கெட்டி சூப்பராக ஜம்முன்னு இருக்கி.
nettavalli, இந்த வாழை மரத்தை அவுக்கும் போது வாழைக்கால நமக்கு தருவாங்களா? எனக்கு பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும்.
கவலைப்படாத ஏஞ்சல் செல்லம், உனக்கு இல்லாத வாழைக்காயா? இந்த ரெண்டு வாழை மரத்தில் உள்ள வாழைக்காயும் உனக்கு தான் டி. நீ எனக்கு பஜ்ஜி போட்டு கொண்டு வந்துடணும், சரியா?
எந்த நேரமும் தீவனம் திங்கிறது தான் கடவுளே.
இளிச்சி சித்தி, நீங்க அப்ப சாப்பிடாம இருக்கீங்களா ஒரு நாள் ஃபுல்லா?
என்ன ஏஞ்சல் செல்லம் என்னைய பார்த்து இப்படி சொல்லிவிட்ட?
அப்ப எங்களையும் அப்படி சொல்லாதுங்க.
சரிட்டி சரிட்டி, வெட்டுறட்டி, ஆளை விடுங்கம்மா. நல்ல டெக்கரேஷன்லாம் போட்டு வச்சிருக்கோம், அவ்வளோ அழகா இருக்கு. சரி, ஃப்ரிட்ஜ் அங்கே இறக்கி வச்சுட்டு உள்ள போவோம். புகையாவது பத்தியெல்லாம் உள்ள கோமம் வளர்க்காவோ.
அட எல்லாரும் வந்துட்டாங்க, இருங்க இருங்க வாரேன்.
ஓம் கிரீம் கிரம் கிரம் ஸ்வாகோ.
ஏக்கா ஏக்கா, கோமெல்லாம் முடியட்டும், இருங்க இருங்க, நாங்கள் வாரோம், நீங்கள் அதை முடிங்க ஃபஸ்ட்டு.
என்ன அழகா இருக்க எங்க பக்கூசு, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்க.
என்னது கக்கூசா?
உன் காதல தீய வைக்க பங்கூசு டீ. பங்கஜத்தை நாங்கள் அப்படிதான் செல்லமா கூப்பிடுவோம். இப்பதானே நீ எங்க குரூப்ல சேர்ந்திருக்க, கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க.
இந்த அண்ணனுக்கு எப்போவுமே இது தோப்பலா ட்ரெஸ் மட்டும்தான், வேற எதுவும் போட மாட்டார் போல.
உன் புருஷனே மாதிரி, உன் புருஷனும் இப்படித்தானே எல்லா நேரத்துலையும் இந்த ப்ரௌன் கலர் கோட்டை போட்டு அலைவாரு.
ஓம் கிரீம் கிரம் ஷம் ஸ்வாகா. ஓம் கிரீம் கிரம் கிரம் ஸ்வாகா. ஓம் கிரீம் கிரம் ஷம் ஸ்வாகா.
நல்ல மனம் வருது, சாம்பார் மனம்.
ஓம் கிரீம் கிரம் கிரம் ஸ்வாகா.
சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு போல. ஐயா ஜாலி அடி ஜாலியா இருக்கலாம்.
ஆமாக்கா, சாம்பாராக இருந்தாலும் என்ன மனம் அடிக்க பற்றியலா? சாம்பார், ரெண்டு கூட்டு, ஒரு அப்பளம், அதுக்கப்புறமா பாயாசம் எல்லாம் இருக்கும் உனக்கா. எம்மா நாக்கெலாம் ஊறுது. நான் காலையிலேருந்து பட்டினி கிடக்கேன் தெரியுமா சாப்பிடணும்னு.
நானும் நேற்று நைட்டே வயிற காய போட்டேன் தெரியுமா? Haha, I love payasam, I love payasam. கூட்டத்தில் நெறிஞ்சிட்டு கிடந்தாலும் அவன் மூஞ்சிய கற்கனே தெரியலட்டி. ஆனால் எப்படி குரல் கொடுக்க பத்தியா பாயாசத்துக்காக?
ஓம் கிரீம் கிரம் ஷம் ஸ்வாகா.
ஏம்மா கொஞ்சம் சாப்பாட்டை பத்தி பேசாம இருங்கம்மா, கோமம் முடியட்டும்.
ஓம் கிரீம் கிரம் கிரம் ஸ்வாகா. ஆ, ஹோமம் முடிஞ்சுதுமா. இப்போ நீங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வேலையை பார்க்கலாம்.
ஐயா, மாடியில் சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டு போங்க.
ஆ சரி.
இந்த 5 நிமிஷத்துல இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். இருங்க இருங்க எல்லாரும் இருங்க. எம்மா இன்னைக்கு ஏதோ வீடே நிறைஞ்சாப்புல இருக்கு. உங்க எல்லாரையும் பாக்குறதுல என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வாங்க வாங்க இருங்க.
என்னக்கா புது ஆளை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கியோ? நாங்கள் தான் டெய்லி வருவோமே.
அப்படி இல்லாட்டி பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கியோ? எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க, மேல சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு.
பங்கு ஸ்கூலா இரு, ஏன் டென்ஷன் ஆகுத?
வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சாலே ஒரு மாதிரி கை கால்லாம் படபடபடன்னு வருது. ஆமா எக்கா, இந்த வீடு பூ அலங்காரம்லாம் நல்லா இருக்காக்கா?
எல்லாம் சூப்பராக இருக்குக்கா. எங்களை கூப்பிட்டா தான் நாங்களும் சேர்ந்து பண்ணியிருப்போம்லாக்கா.
நீங்க எல்லாரும் தான் என்னைய விட்டுட்டு எங்கேயோ போயிட்டேல. எனக்கு எவ்வளவு மனசங்கடமா இருந்தது தெரியுமா? எங்க போனாலும் கூட்டு கூட்டு போவாவுல, நம்மளை விட்டு போயிட்டாளே நேத்து பூரா விட்டு புலம்பிட்டே இருந்தேன்.
அட அரமண்டல் அக்கா, நாங்க எங்க தெரியுமா போனோம்? சுந்தரி அதை எடுத்துட்டு வாட்டி.
என்னதுக்க என்ன எடுக்க போறியோ? ஏ அம்மா, எத்தான் தண்டிக்கு இருக்கு. இது என்னது? துணி வைக்கிற பீரோலா?
பங்குசு, நீ உன் மாப்பிள்ளை எல்லாரும் சேர்ந்து உங்க கையால உழைச்சி பாருங்க.
என்னதுங்க இத்தான் பெரிய பெட்டியா இருக்கு? என்ன பெட்டினே தெரியலையே. பிள்ளைகள உங்களுக்கு தான் ஐடியா இருக்கா? எனக்கு இது துணி வைக்கிற பீரோ மாதிரி தானே தெரியுது.
எதுக்கு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கியோ? ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஏ கடவுளே, எம்மா பெரிய ஃப்ரிட்ஜி.
ஏக்கா, நீங்கள் ஏற்கனவே ஓட்ட ஃப்ரிட்ஜ் தானக்கா வச்சிருக்கேன்னு சொன்னியோ, அதனால உங்களுக்கு பார்த்து பார்த்து புது மாடல் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம்க்கா.
என் தாய் வீட்ல இருந்து கூட எனக்கு இப்படி சேதனை வந்ததில்ல. என் கூட பழகுன பழக்கத்துக்காக எம்பிட்டு பெரிய ஃப்ரிட்ஜ் எடுத்து வச்சிருக்காவோ, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
ஏக்கா, நல்ல நாள் அதுமா எதுக்கு லூசு கணக்காக அழுதுட்டு நிற்கியோ? இதெல்லாம் நான் எங்களுடைய கடமை. உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது செய்யணும்னு நாங்கள் யோசிச்சோம், செஞ்சுட்டோம். கூட சும்மா சுற்றிக்கிட்டே இருந்தால் போதுமாக்கா? உங்களுக்கு பிடிச்சதையும் நாங்கள் செய்ய வேண்டாமா? இன்றைக்கி நாங்கள் ஃப்ரிட்ஜ் எடுத்து வச்சா நீங்கள் நாளைக்கு எனக்கு ஒரு ஏசி எடுத்து வைக்க போகிறீங்க.
உனக்கு ஏசி என்ன, உனக்கு ஒரு வீடே வாங்கி கொடுப்பேன்டி, என்கிட்ட மட்டும் காசு இருந்ததுன்னா.
அப்ப எனக்கு இந்த வீட்டை பேர்ல எழுதி வச்சிருங்கக்கா.
<laughs> தமாசா பேசிக்கிட்டே இருப்பாளுவோ. எதுக்கு அழுதுட்டு இருக்கியோ? கண்ணை தொடச்சிட்டு நல்லா சிரிச்ச மாதிரி இருங்க. நாங்க நடையில பிரிச்சு வாங்கிட்டு வந்திருக்கோம், சும்மா இழுவிட்டு நிக்காதியோ. சரிங்க, நல்லா சிரிங்க.
சுந்தரி மேடம் நல்லா பேசுதீங்க மேடம். எங்கள் கம்பெனியில் சொல்லி வச்சுருக்கேன், எதுவும் வேலை இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால்ஃபேர் பண்ணுவாவோ.
சரிங்க ஐயா, நீங்க சொல்லுங்க. நல்ல வேலையா 30,000 சம்பளம் இருந்ததா இனிமே வேலைக்கு போறது ஐடியா. இல்லைன்னா அந்த மீனை வித்துக்கிட்டு இங்கே ஏதாட்டும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டோட இருந்துட வேண்டிதான். என் புருஷனை மண்டையில அடிச்சு வேலைக்கு முதல்ல விரட்டணும். அடுத்துதான் நான் ஆபீஸுக்கு போகணும். நான் தான் சுந்தரி, நான் ஆபீஸுக்கு போறவ.
பங்கஜக்கா, கண்ணீரை தொடச்சிட்டு சந்தோஷமா இருங்க.
எம்பிட்டு சந்தோஷம் நல்லா வாயால சொல்லவே முடியல. அம்பிட்டு அழகா இருக்கு பிரிட்ஜி.
பங்குசு அதெல்லாம் இருக்கட்டும், பானுபிரியா எங்க? சி பானுமதி எங்க?
மேல சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்குல்ல, அதை தான் பார்த்துட்டு நிக்கா. ஆமா, அவ இப்ப கொஞ்சம் மாறி இருக்காக்க. மேனேஜரை பத்தி பேசுறதே இல்ல.
ஐயோ பாவம், என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
என்ன ஆனா என்ன, ஒழுங்கா திருந்தனா சரிதான்.
பங்கூசு, நான் கொண்டு ஃப்ரிட்ஜை உள்ளே வச்சுட்டு வரேன்டி.
ஆ சரி, வைங்க வைங்க. பெட்ரூம்லாம் வந்து பார்க்க வரீங்களா?
பெட்ரூம் தான் நாங்கள் டெய்லி பார்த்தது தானே. உங்க வீட்டு பெட்ரூம் என்ன புதுசா என்ன இருக்கு?
<laughs> இந்த பிள்ளைகளும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிருக்காளோ, அதை தான் காட்டலான்னு கூப்பிட்டேன்.
வாங்க வாங்க, போய் பார்த்துருவோம். பெட்ரூம் எல்லாம் பார்த்துட்டு பாத்ரூமையும் சுற்றி பார்த்துட்டு நேராக மாடிக்கு சாப்பாட்டுக்கு போயிடுவோம்.
<laughs> ஏட்டி, பாத்ரூம்ல எல்லாம் ஒரு டெக்கரேஷனும் போடல.
ஐயோ மக்கு, அவ உனக்கு கலாய்க்க அது கூட தெரியாம நீ பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்க. சரி என்ன மாணிக்க என்ன ஃப்ரிட்ஜ் எடுத்து வைங்கண்ணே. பழைய ஃப்ரிட்ஜை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு இந்த புது ஃப்ரிட்ஜை அட்மிட் பண்ணிருங்கண்ணே.
ஆமாக்கா, அது ஏற்கனவே இத்து போய் தான் இருக்குது. கரண்ட் பில்லும் அந்த ஃப்ரிட்ஜுக்கு கூட வந்துட்டு இருந்தது. அழகான ஃப்ரிட்ஜ் கரெக்டான நேரத்தில் வாங்கியிருக்கியோ.
சரி வாங்க வாங்க, பெட்ரூமில் அப்படி என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்.
இந்த பெட்ரூம்ல எல்லாம் இந்த சீரியல் பல்பா போட்டு வச்சிருக்காளுவோ, நல்லா அழகா இருக்கு.
ராத்திரி இவ்வளோ லைட்டையும் போட்டு தூங்காதீங்க, கண்ணு பூரா கூசும்.
இது ரொம்ப நாளா அடைஞ்சு கிடந்ததுல ஒரு பெட்ரூம்பு, அதை சுத்தம் பண்ணி ஒரு பெட்டை போட்டு ரெண்டு தலைவணையை போட்டு வச்சிருக்கோம். நாங்க எப்பவுமே படுப்போம்னு அந்த ரூம்பு காட்டுதேன். இனிமே இது இந்த ரெண்டு பிள்ளைகளும் இந்த ரூம் எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லிட்டாளுவோ. இதுதான் எங்க ரூம்பு, இதுலதான் எங்க 4 பேரும் படுத்திருப்போம். அந்த ரூம்பை சுத்தம் பண்ணோடனே இப்ப அந்த பிள்ளைகளுவோ கேட்காளுவோ, இதுலயும் பல்பு போட்டு விட்டுருக்காளுவோ. நல்லா இருக்கா?
எல்லாமே அழகா இருக்கு. குண்டு குட்டி சின்ன பிள்ளை மாதிரி ஒன்று ஒன்றா குமிச்சு கூட்டு காட்டுது.
எங்கள் அழகு அக்கா, எனக்கு கூட பிறந்தது யாருமே இல்லை, நான் ஒரு நாளும் யோசிச்சதே இல்லை. இது எங்கள் பங்கஜ அக்கா, அழகு அக்கா, குண்டக்கா.
இந்த அன்புக்கெல்லாம் என்ன கை மாறி பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. என்ன பாசமா இருக்கியோட்டி, எப்போ ஒன்னா சுத்திட்டு கிடப்போம். இப்படி ஏதாட்டும் ஒண்ணு பண்ணும்போது தான் எனக்கு அப்படி கண்ணெல்லாம் கலங்கிருது.
போதும் போதும், இன்னைக்கு ஒரே பாச போராட்டமா இருக்கு. வாங்க சாப்பிட போலாம்.
ஐ சாப்பாடு சாப்பாடு.
சுந்தரி, இது ஏன் டைலாக்? நீயும் எங்கள் கேங்கில் சேர்ந்துட்டலாம், நீயும் சூப்பராக எங்களை மாதிரியே பேசுவ. சொல்லுங்க சொல்லுங்க, சாப்பாடு சாப்பாடு.
<laughs>